சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் ஸ்ரீ முருகன் டிராவல் ஏஜென்சி. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் IBC bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.
அடிக்கடி இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா அந்த மனசோர்வுங்கிறது ரொம்ப இயல்பாக வரும். திடீர்னு டவுனாக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ரொம்ப பிரிஸ்காக தெரிவாங்க. லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. இந்த லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. இவங்க எங்கே ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னா, ஆண் துலாம் லக்னமாக இருந்தாங்கன்னா ரொம்ப கடுமையான ஒரு பெண் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ரொம்ப கோபம் உள்ள ஒரு பெண் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. விருச்சிக லக்னத்தை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, அவங்க முதல்ல கவனிச்சிக்க வேண்டியது என்னென்னா அவங்களோட வயிற்று பகுதியை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கணும். இவங்க நடத்திட்டு வந்த பிஸ்னஸை குழந்தைங்க எடுத்து செய்கிற மாதிரியான ஒரு ரொம்ப திறமையான ஒரு குழந்தைங்க இவங்களுக்கு கிடைப்பாங்க. மனைவின்னு எடுத்துக்கிட்டோம்னா கோட்டை ஒரு நடுவில் ஒரு கோடை போட்டுட்டு இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் நான் இருக்கேன், அந்த பக்கம் நீங்கள் இருங்கன்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு இவங்க சப்போஸ் இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு கூடவே ஒரு இலவச இணைப்பு பின்னாடியே வரும். இவங்க எந்த வீட்டில் போய் பொண்ணு எடுக்கிறாங்களோ கூடவே அந்த மாமியாரும் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவருக்கு வரக்கூடிய எதிரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். இவருக்கு வரக்கூடிய ஒரு நோயாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு சப்போஸ் ஏதோ ஒரு வழக்கு வருது, அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னாலே பெரிய பொசிஷனில் இல்லாமல் ஒரு பொசிஷனுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டாப் பொசிஷனில் போய் உட்காரணும்னு நினச்சாங்க அப்படின்னா இவங்களால் அந்த கம்பெனிக்கும் கொஞ்சம் ஒரு சின்ன ஷேக் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களோட லக்னத்திலே கேது இருந்துட்டாரு அப்படின்னா விநாயகரை கெட்டியமாக பிடிச்சிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. மீன லக்னம் அதிகமாக ஹாஸ்பிட்டலுக்கு போகாத லக்னம் எதுன்னா மீன லக்னம் தான். அவங்களுக்கு டாக்டரை பார்த்தா அலர்ஜியாக இருக்கும். இவங்க எங்கே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னா,
IBC bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஜோதிடர் ஃபார்மட் நியூமராலஜிஸ்ட் மகாஸ் ராஜா சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
இப்ப துலாம் லக்னக்காரங்களுடைய வாழ்க்கையில அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
இந்த துலாம் லக்ன லக்னத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கும் நான் ரிஷப லக்னத்துக்கு சொன்ன மாதிரியே இவங்களுக்கு எதிரியெல்லாம் வெளியிலலாம் போய் தேடவே வேண்டாம், இவங்களே அதை வர வச்சுக்கிருவாங்க இவங்களே. அதே மாதிரி இவங்களோட அந்த சாப்பாடு விஷயத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதாவது அதிகப்படியாக ரொம்ப ஆசைப்பட்டு நான் நிறையா சாப்பிட்டுட்டு அப்புறம் பின்னாடி ஏதாவது பிரச்சனைகள் வரதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கும் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்துக்கணும் இவங்க. அடிக்கடி இவங்களுக்கு வந்து என்ன அப்படின்னா அந்த மனசோர்வுங்கிறது ரொம்ப இயல்பாக வரும். திடீர்னு டவுனாக இருப்பாங்க, திடீர்னு பார்த்தா ரொம்ப பிரிஸ்காக தெரிவாங்க. அந்த மாதிரியான குணாதிசயம் இந்த லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இவங்க இந்த லக்னத்துக்கு ஒரு பெரிய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இவங்க லவ் பண்ணாங்க அப்படின்னா நிச்சயமாக அதை கல்யாணத்தில் கொண்டு போய் விட்டுருவாங்க.
இவங்க வந்து அதாவது யா யாரை வந்து இவங்க லவ் பண்ணுறாங்களோ அது கல்யாணம் வரைக்கும் போயிடும். ஒரு எண்பது சதவீதம் சதமானத்துக்கு மேலே லவ் பண்ணவங்களே கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்க. இந்த லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு அப்படி ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ரெண்டாவது எயிட்டி பர்சன்ட் லவ் மேரேஜஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா யாராவது ஒரு பேரில் துலாம் லக்னம் இருக்கும். அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த விவாகரத்துங்கிற விஷயத்தை நோக்கி போகாது. அவங்களோட க மேரேஜ் லைஃப் வந்து ரொம்ப அப்படியே இயல்பாக கொண்டு போயிடுவாங்க. அது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இந்த லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு. இவங்க எங்கே ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னா, தன்னோட தம்பிக்கிட்டேயோ தங்கைங்கள்கிட்டயோ அவங்கள கூட்டாளியாக போட்டு இல்லை அவங்கள ஒரு பார்ட்னராக போட்டு ஒரு பிஸ்னஸ் தொடங்குறேன், நான் அவங்கள வச்சு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேங்கிறத மட்டும் இவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அப்படி ஒரு வேளை பண்ணாங்க அப்படின்னா, நான் அப்படி தான் சார் பண்ணி ஆகணும், எனக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, நான் வந்து என்னோடய தம்பியோடையோ இல்லை என்னோடய தங்கச்சியோட தான் நான் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சாங்கன்னா, முன்கூட்டியே எல்லாத்தையும் தெளிவாக அவங்க ஒரு டாக்குமெண்ட் பண்ணிவிட்டு இதுதான் நான் பண்ண போகிறேன், உன்னோட ப்ராஃபிட் ஷேர் இவ்வளவு, என்னோட ப்ராஃபிட் ஷேர் இவ்வளவுன்னு தெளிவாக இவங்க பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பிஸ்னஸ்குள்ளே இறங்குறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா ஒன்ஸ் அந்த பிஸ்னஸ்குள்ளே வராத வரைக்கும் ஓகே, அந்த பிஸ்னஸுங்கிற கான்செப்டுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அந்த உறவில் ஒரு சின்ன விரிசல் வரதை நம்மளால் பார்க்க முடியும். அந்த விஷயத்தில் இவங்க கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். மற்றபடி இவங்களுக்கு என்ன அப்படின்னா, இவங்களோட குழந்தைங்க வந்து இவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இருப்பாங்க. மேக்ஸிமம் இவங்களோட கேரக்டர் என்னவோ அதுக்கு ஒத்து போகிற மாதிரி தான் இவங்களோட குழந்தைங்களும் இருப்பாங்க. அதை இவங்க இவங்க லெவலுக்கு மேலே அவங்கள ஏற்றி விடுறதுக்காக அவங்கள நிறையா படிக்க வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த துலாம் லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு குழந்தைங்க, அவங்களோட குழந்தைங்க ரொம்ப நல்லா படிக்கக்கூடிய குழந்தைங்க கிடைப்பாங்க அவங்களுக்கு. அவங்கள இன்னும் மேலே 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 கொஞ்சம் ஹையர் ஸ்டடீஸ்லாம் கொடுத்து அவங்கள லைஃப்பில் கொஞ்சம் நல்லா செட்டில் பண்ணி விடுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு வரக்கூடிய மனைவி பார்த்தீங்கன்னாலும் கொஞ்சம் அதாவது நேர்மாறான ஒரு இதுவாக இருக்கும். அதாவது துலா லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒன்று ஆண் துலாம் லக்னமாக இருந்தாங்கன்னா ரொம்ப கடுமையான ஒரு பெண் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது ரொம்ப கோபம் உள்ள ஒரு பெண் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா அவங்களோட மாமியார் ரொம்ப கோபப்படக்கூடிய ஒரு ஆளாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா கணவர் ரொம்ப கோபமான ஒரு கணவர் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுங்கிற ஒரு விஷயம் இவங்க லைஃப்பில் வந்து கடைசி வரைக்கும் இருந்துக்கிட்டே இருக்கணும். ஓகே, நமக்கு லைஃப் இப்படி தான் இருக்குது, நமக்கான பிராப்தம் இதுதான், இந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் பார்த்து கவனமாக நடந்துக்கணும். அதிகப்படியாக கோபம் எதுவும் பற்றாமல் அந்த லைஃபுங்கிற அந்த இதை வந்து அழகாக அந்த வண்டியை அழகாக கொண்டு போனாங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக அமைஞ்சிரும்.
இப்போ வந்து குணாதிசயங்கள் சொல்லிட்டீங்க சார். இவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான வழிபாடு இருந்துச்சு அப்படின்னா துலாம் லக்னக்காரங்கள் இன்னும் அவங்களோட வாழ்க்கை ஆகான்னு இருக்கும்.
இவங்க வந்து இந்த பைரவர் வழிபாடு இந்த மாதிரியான வழிபாடுகள்லாம் இவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா மாறுபட்ட உருவத்தில் இருக்கக்கூடிய தெய்வங்களை இவங்க வழிபடுறது ரொம்ப நல்லது. அதாவது கருடாழ்வார் எடுத்துக்கலாம், அந்த மாதிரியான யாராவது ஒரு ஒரு ஆஞ்சநேயர் எடுத்துக்கலாம். இவங்கள மாதிரியான யாராவது ஒருத்தரோட வழிபாடு எடுத்துக்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லதாக இருக்கும்.
இப்போ வந்து துலாம் லக்னக்காரங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில எந்தெந்த இடத்துல எல்லாம் அவங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவங்களுக்கு ஏற்ற வழிபாடு எது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. இப்போ வந்து விருச்சிக லக்னக்காரங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான குணாதிசயங்கள் இருப்பாங்க?
விருச்சிக லக்னத்தை பொறுத்த மட்டும் என்ன அப்படின்னா, அவங்க அவங்க முதல்ல கவனிச்சிக்க வேண்டியது என்னென்னா, அவங்களோட வயிற்று பகுதியை கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்கணும். ஆசைப்பட்டு எதை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்களோ அதுதான் இவங்களுக்கு வந்து, ஏன்னா அந்த வயிறில் தான் அவங்களுக்கு மெ மெயினான சில கோளாறுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த விஷயத்தில் இவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். இவங்க குழந்தைங்க நிச்சயமாக இவங்களை விட நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஒரு குழந்தைங்களா அமைவாங்க. இவங்க என்ன ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்களோ, இப்போ இவங்களால பத்து லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா நிச்சயமாக அவங்க குழந்தைங்க அதை விட இன்னும் பெருமைப்படுற மாதிரியும் இன்னும் நல்லா சம்பாதிக்க மாதிரியும் இருக்கக்கூடிய ஒரு பிஸ்னஸை தான் அவங்க குழந்தைங்க எடுத்து பண்ணுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இவங்க நடத்திட்டு வந்த பிஸ்னஸை குழந்தைங்க எடுத்து செய்கிற மாதிரியான ஒரு ரொம்ப திறமையான ஒரு குழந்தைங்க இவங்களுக்கு கிடைப்பாங்க. மனைவின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஒரு ஒரு இந்த கோட்டை ஒரு நடுவில் ஒரு கோடை போட்டுட்டு இந்த கோட்டுக்கு இந்த பக்கம் நான் இருக்கேன், அந்த பக்கம் நீங்கள் இருங்கன்ற மாதிரி அவங்க ஒரு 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 கோடு போட்டு வாழக்கூடிய பேரெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு பக்கம் விருச்சிக லக்னம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சார் எனக்கு என் மனைவி மேலே பெரிய ஈடுபாடு கிடையாது, ஆனால் இருந்தாலும் நாங்கள் நாற்பது வருஷம் வாழ்ந்திருக்கோம்னு சொல்லக்கூடிய லக்னம்லாம் பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னமாக தான் இருக்கும். அவங்களுக்கு அது இயல்பாக வரும். அதே மாதிரி இந்த லக்னத்துக்காரங்க அவ்வளோ சீக்கிரத்தில் டிவோர்ஸுக்கு போய் நிற்க மாட்டாங்க. அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே ரெண்டு பேரும் அடிச்சுக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலுமே பரவாயில்ல, நாங்கள் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் நாங்கள் பிரிஞ்சிட மாட்டோங்கிற அந்த அந்த கமிட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த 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 ரிலேஷன்ஷிப்புக்கான கமிட்மெண்ட்டில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. இப்போ ஒரு ஒரு விருச்சிக லக்ன பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் பண்ணி வச்சுட்டோம்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியில் வந்துட மாட்டாங்க. அதில் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருப்பாங்க. இவங்களுக்கு என்ன ஒரே ஒரு இது என்ன அப்படின்னா, ஒருவேளை இவங்களுக்கு பன்னெண்டில் போய் சந்திரனோ இல்லை வந்து ஏதாவது ஒரு கிரகங்கள் உட்காந்துருச்சு அப்படின்னா இவங்க யோசிக்கிற அளவு நம்மளால் வந்து நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு போட்டு மனசை போட்டு குழப்பிக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா இயல்பாகவே ரொம்ப கால்குலேட்டிவாக போகக்கூடிய லக்னங்களில் ரொம்ப முதன்மையான லக்னம் விருச்சிக லக்னம். ரொம்ப கால்குலேட்டிவாக போவாங்க. ஒரு விஷயத்தை ஈஸியாக ஆரம்பிச்சிருவாங்க, தொடங்குறதெல்லாம் ரொம்ப வேகமாக ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அதை தொடர்ந்து கொண்டு போகிறதுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, கன்சிஸ்டன்சியில் ஒரு விஷயத்தை ரொம்ப வேகமாக ஆரம்பிச்சிருவாங்க.
கன்சிஸ்டன்சில லேக் ஆவாங்க.
அதை தொடர்ச்சி கொண்டு போகிறதுல தான் இவங்களோட, அதுக்காக அவங்க எடுத்துக்கிற எஃபர்ட்ஸும் அவங்க போட்டு ம தலையை போட்டு குழப்பிக்கிறதும் இதுவும் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இவங்களுக்கு இயல்பாகவே கொஞ்சம் தூக்கம் வந்து கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. இவங்க தேவையில்லாத பேர்டன்லாம் எடுத்துக்காமல் இருந்தாலே இவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்க. அதுதான் இவங்கள்ட்ட இருக்க ஒரு பெரிய தேவையில்லாத விஷயங்களே இவங்களோட மனசில் போட்டு குழப்பிக்கிறதோ வேற ஏதாவது ஒரு பேர்டனை எடுத்துக்கிறதோ இல்லாமல் இருந்தாலே போதும், இவங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. மற்றபடி இந்த லக்னத்தை பொறுத்த மட்டும் நான் சொன்ன மாதிரி கணவன் மனைவியோட அந்யுன்யம் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்யுன்யம்னா நான் சொல்கிறது அவ்வளோ சீக்கிரத்தில் பிரிஞ்சு வெளியில் வந்துட மாட்டாங்க.
இப்போ வந்து அவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி சொன்னீங்க. அவங்களோட வாழ்க்கையில அவங்க என்ன மாதிரியான வழிபாடு பண்ணாங்கன்னா விருச்சிக ராசிக்காரங்க சூப்பரா இருப்பாங்க?
இவங்க வந்து மலை பாங்கான விஷயங்களில் இல்லை ஒரு நீர்நிலை ஒட்டி இருக்கக்கூடிய கோவில்களில் போயிட்டு இவங்க வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். இவங்களுக்கு மேலே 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 வளர்ச்சி கொடுத்துக்கிட்டே வரும். இவங்க முன்னோர்களை வழிபடுறதும் இவங்களுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய குழந்தைங்களே பார்த்தீங்க அப்படின்னா இவங்களோட பூர்வ புண்ணியத்தில் தான் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய குழந்தைங்களாவே வருவாங்க. அதனால் இவங்களோட முன்னோர்கள் வழிபடுறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவங்களுக்கு அடுத்தடுத்து மேன்மை கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
இப்போ வந்து விருச்சிக லக்னக்காரங்களுடைய குணாதிசயங்கள் அவங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அவங்க என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை பின்பற்றணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அழகா சொல்லியிருக்கீங்க சார். சார், இப்போ வந்து தனுஷ லக்னக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் சார்?
நிச்சயமாக தனுர் லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இவங்களுக்கு ஒரு இவங்க சப்போஸ் இவங்க வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு கூடவே ஒரு இலவச இணைப்பு பின்னாடியே வரும். இவங்க எந்த வீட்டில் போய் பொண்ணு எடுக்கிறாங்களோ கூடவே அந்த மாமியாரும் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இவங்க வீட்டில் எப்போ பார்த்தாலும் மக்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க. யா ஒரு பத்து பேரை வச்சு காப்பாற்ற வேண்டிய ஒரு பொறுப்பு தனுர் லக்னத்துக்கு எப்பயுமே இருக்கும். இல்லை இவங்களால ஒரு பத்து பேர் வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்கன்ற ஒரு அமைப்பு நிச்சயமாக இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த வீடு ரொம்ப கஜ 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 கஜன்னு இருக்குது அப்படின்னாலே அந்த இடத்துல தனுர் லக்னம் இருக்குது, அவங்க தான் அவங்களை எல்லாரையும் பராமரிச்சிட்டு இருக்காருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லை இவங்களை சார்ந்து ஒரு பத்து பேர் இருந்துக்கிட்டே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும். யாருக்காவது இவங்க வந்து ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தனுர் லக்னத்தில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கல்யாணம் பண்ண போறீங்கன்னா எதிர்பாருங்க, நிச்சயமாக யாராவது ஒருத்தர் உங்களுக்கு நீங்கள் கடைசி வரைக்கும் வச்சு காப்பாற்றுற மாதிரியான ஒரு சூழ்நிலை நிச்சயமாக இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு அம்மா மேலே ஒரு பெரிய ஈடுபாடு இருக்கும். இவங்களுக்கு அம்மா தான் எல்லாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஈடுபாடு இருக்கும். அம்மாவா மனைவியான்னு வரும்போது இவங்க வந்து மனைவியும் விட்டு கொடுக்க முடியாமல் அம்மாவையும் விட்டு கொடுக்க முடியாத ஒரு ஒரு இக்கட்டான ஒரு இதில் வந்து எப்பயுமே போய் நிற்பாங்க. இவங்களுக்கு என்ன அப்படின்னா ரெண்டு பேரையும் விட்டு கொடுத்துடக்கூடாது, அதனால் பேலன்ஸ் பண்ணியே போயிடுவோம், நம்ம நடுவில் கயத்துக்கு நடுவில் பேலன்ஸ் பண்ணியே போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி இரு இருக்கக்கூடிய லக்னங்களில் தனுர் லக்னம் முக்கியம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து பத்தாம் அதிபதியாக வந்து கன்னியாக வரும். இவங்களுக்கு பொதுவாகவே இவங்களுக்கு என்ன அப்படின்னா இவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்க வேண்டியது எங்கே அப்படின்னா இவங்களோட தொழில் ஸ்தானத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். ரொம்ப அதிக முதலீடு போட்டு நிறைய நான் வந்து இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணி நான் தொழில் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயத்தை இவங்க அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போட வேணாம். இல்லைன்னா வேறு யாராவது ஒருத்தரோட பணத்தை எடுத்து இன்வெஸ்ட்மெண்ட்டாக போடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒருவேளை இவங்க பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸாக பண்ணுறாங்க அப்படின்னா இவங்களுக்கு நிச்சயமாக கை கொடுக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் நிச்சயமாக இவங்களுக்கு கை கொடுக்கும். அந்த விஷயத்துலையுமே இவங்க அதிகப்படியாக அந்த இடத்துல போய் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் போடாமல் தொழில் பண்ணுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு ஒன்று போட ஆரம்பித்தாங்க அப்படின்னாலே இவங்களுக்கு அந்த ரிட்டர்ன்ஸ் எடுக்கிறது கொஞ்சம் டைம் ஆகும். அவ்வளோ சீக்கிரத்தில்
அவங்க ஒர்க்கிங் பார்ட்னராக இருக்கலாம், ஆனால் இன்வெஸ்ட் பண்றதுல வந்து ம்
பார்ட்னராக இவங்க தாராளமாக போகலாம், ஒன்றும் தப்பு இல்லை. பட் இண்டிவிஜுவலாக இவங்க போய் அதிகப்படியான இன்வெஸ்ட்மெண்ட்ஸை போட்டாங்கன்னா அது எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ரொம்பவே டைம் எடுக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் போட்ட உடனே எடுத்துகிற மாதிரி இருக்காது. அதே மாதிரி இவங்களுக்கு எதிரி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். இவருக்கு வரக்கூடிய எதிரிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார். இவருக்கு வரக்கூடிய ஒரு நோயாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு சப்போஸ் ஏதோ ஒரு வழக்கு வருது, அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னாலே அந்த எதிராள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள்கிட்ட தான் வந்து இவர் மோதுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஸோ அப்படியான எதிரிகளை இவங்க உருவாக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. எல்லார்கிட்டையுமே கொஞ்சம் ஒரு சகஜமாக போயிடுறது, அவங்கள தேவையில்லாமல் உருவாக்கி விடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. நோயின்னு வரும்போது இவங்களுக்கு ஈஸியாக அந்த தொற்று இந்த மாதிரியான விஷயங்கள் ஈஸியாக இவங்களுக்கு வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு ஈஸியாக ஒட்டிக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக முன் ஜாக்கிரதையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி விஷயங்களை இவங்க ஜாக்கிரதையாக இருந்துட்டாலே போதும், லைஃப் ரொம்ப ஸ்மூத்தாக போகும்.
சரி, இப்போ வந்து நீங்கள் தனுஷு லக்னக்காரங்களுடைய குணாதிசயங்கள் சொன்னீங்க. அவங்களுக்கு ஏற்ற பூஜைகள் வழிபாடு அப்படின்னா அது என்ன மாதிரி இருக்கலாம்?
மலைப்பாங்கான இடத்துக்கு இல்லை மலை மேலே உள்ள ரொம்ப உயர்ந்த மலைக்கு மேலே உள்ள கடவுளை இவங்க வழிபட்டாலே போதும், வேறு எதுவுமே பண்ண வேண்டாம். அதே மாதிரி உயர்ந்த ஆன்மாக்களாக இருக்கக்கூடிய ஒரு குருவோட வழிபாடு எடுத்துக்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும். யாராவது ஒரு ஒரு குருமாரோட வழிபாடு எடுத்துக்கிறது இவங்களுக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கும்.
இப்போ வந்து தனுஷு லக்னக்காரங்களுடைய வாழ்க்கையில அவங்க என்ன மாதிரியான குணாதிசயங்களோடு இருப்பாங்க, எந்தெந்த விஷயத்துல எல்லாம் அவங்க கொஞ்சம் பார்த்து இருக்கணும், அவங்களுக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகள் எல்லாமே சொல்லியிருக்கீங்க சார். சரி, இப்போ வந்து மகர லக்னக்காரங்க அவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான குணாதிசயங்களோடு இருப்பாங்க?
மகர லக்னம் இவங்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இயல்பாகவே ரொம்ப கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடிய லக்னங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, ஆனால் இவங்க உழைக்கிறது யாருக்கும் வெளியில் பெருசாக தெரியாது, ரொம்ப ஸ்லோவாக ஏதோ அவங்க பாட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு வேலையை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக அதை வந்து அதை கண்ணும் கருத்துமாக அப்படியே மெதுவாக உட்காந்து அவங்க பாட்டு அவங்க போக்கில் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த வேலையை சிறப்பாக செஞ்சு கொடுக்கக்கூடிய லக்னங்கள் பார்த்திங்கன்னா மகர லக்னம் முக்கியமான ஒரு இடம். அதே மாதிரி இவங்களுக்கு ரொம்ப டிஃபைன்டாக ஒரு வேலையை பார்ப்பாங்க. ரொம்ப கச்சா முச்சான்னு, அதாவது ஒரு விஷயத்தை ஒன்று ஆரம்பித்தோம், ஒன்று நடுவில் விட்டோம், அப்புறம் இன்னொன்று போனோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப டிஃபைன்டாக அந்த வேலையை ஒன் பை ஒன்னாக அழகாக பிளான் பண்ணி பண்ணக்கூடிய லக்னங்களில் மகர லக்னம் ரொம்ப சிறந்த லக்னம். இவங்களோட தம்பியோ தங்கையோ யாரோ ஒருத்தர் இருந்தாங்க, இவங்களுக்கு அடுத்து பிறக்கக்கூடியவங்க யாராக இருந்தாங்கன்னா அடிக்கடி அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று உடம்புக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இவங்க இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி அதாவது இருக்கக்கூடிய லைஃப்பை விட கல்யாணத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் மட மட மடன்னு இவங்களுக்கு வளர்ச்சி அதிகமாக வர ஆரம்பிக்கும்.
கணவனோ மனைவியோ வந்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும்.
யாராவது ஒருத்தர் அந்த அந்த மேரேஜுங்கிற அந்த விஷயம் வந்ததுக்கப்புறம், ரிலேஷன்ஷிப் வந்ததுக்கப்புறம் இவங்களோட வளர்ச்சி கொஞ்சம் இன்னுமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கும். இவங்களுமே என்ன அப்படின்னா கொஞ்சம் ரெண்டு பேரும் ஒரு, அதாவது இவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது கொஞ்சம் நேர் ஆப்போசிட்டாக வரக்கூடிய ஒரு பேர் தான் வருவாங்க. இவங்க ஒரு கற்பனை பண்ணி வச்சுருப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு கற்பனையெல்லாம் ரொம்ப நல்லா வரும். இருந்தாலும் இவங்க ஒரு கேரக்டரை கற்பனை பண்ணி வச்சுருப்பாங்க, இந்த மாதிரி இருந்ததுன்னா எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், வரக்கூடிய கணவரோ ம மனைவியோ அப்படி இருந்தாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு கற்பனை பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படியே நேர் ஆப்போசிட்டில் தான் வந்து அவங்களுக்கு பேர் அமையும். அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஓகே இவர் இப்படி தான் இருப்பாங்க, இவங்களுக்கு வந்து இவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம நடந்துக்கணும் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அந்த லைஃப் வந்து ரொம்ப நல்லா போகும். மகர லக்னத்துக்குள்ள இருக்கக்கூடிய பெண்களை நீங்கள் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாட்கள் என் கணவர் மாதிரி நல்லவர் கிடையவே கிடையாதுன்னுவாங்க. இன்னொரு பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா அவரா அவர் வந்து கொஞ்சம் அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி அந்த பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் அந்த கேரக்டர் இது வந்து மூட் ஸ்விங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கு அது மாறிக்கிட்டே இருக்கும். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அவங்கள பாராட்டுவாங்க, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அவங்கள வந்து கொஞ்சம் அவ்வளோ அந்தளவுக்கு பாராட்டுதலுக்கெல்லாம் இருக்காது. அவர் திட்டிட்டு ஆமாம், ரெண்டுமே இருக்கும் அவங்கக்கிட்ட, ரெண்டு கேரக்டருமே இருக்கும்.
பாதி அந்நியன் பாதி ரெமோ மாதிரி.
அது ஒன்றும் தப்பு கிடையாது, அது அவங்களுக்கு இயல்பாகவே அவங்களுக்கு அது அப்படி தான் இருக்கும். இவங்க என்ன இன்னொரு விஷயம் இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னா, இவங்க தொழில் செய்கிற இடத்தையும் இதையும் வந்து கொஞ்சம் தனித்தனியாக பார்க்கணும். ஏன்னா இவங்க மேக்ஸிமம் எப்படி அமைச்சுக்கணும்னு நினைப்பாங்கன்னா, தொழில் செய்கிற இடமும் வீடும் பக்கத்து பக்கத்தில் இருந்தால் நமக்கு போயிட்டு வரதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்குமே, இங்கேருந்து நமக்கு ட்ராவல் பண்ணுறதெல்லாம் பெருசாக இருக்காதே அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் பொதுவாக இவங்க வந்து கொஞ்சம் வேறு வேறு இடமா இருந்து தொழில் செஞ்சாங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சொந்த ஊரை விட்டுட்டு கொஞ்சம் ஏதாவது வெளி ஊர்லேயோ இல்லை வெளி மாநிலத்திலேயோ இல்லை வெளிநாட்டிலலாம் போய் வேலை பார்க்குறது இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்தடுத்து இவங்களுக்கு வளர்ச்சி வந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒரு ப்ரொமோஷன்ஸோ ஏதாவது ஒன்று இவங்களுக்கு கட கட கடன்னு வர வேண்டியதெல்லாம் இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அந்த விஷயத்தில் இவங்க அதை பார்த்துக்கலாம்.
இப்போ வந்து மகர லக்னக்காரங்க வந்து என்ன மாதிரியான பூஜை வழிபாட்டு முறைகள் எல்லாம் வச்சுக்கிட்டாங்கன்னா இன்னும் அவங்க வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் சார்?
இவங்களுக்கு பொறுத்த மட்டும் ஸ்ரீரங்கநாதர், அதாவது இங்கே நம்ம ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதர், அவரை போய் தரிசனம் பண்ணலாம். நீர்நிலையில், அதாவது இந்த மாதிரி இந்த காவேரி ஆற்றுப்படுகை பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதர், இந்த மாதிரியான ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயம் இருந்தது அப்படின்னா கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இருக்க திருவரங்கம், ஆதி திருவரங்கம்னு சொல்லுவாங்க அந்த இடத்த, அந்த மாதிரி இடங்களில் போய் இவங்க வழிபாடு நடத்துறது ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து மகர லக்னக்காரங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், எந்தெந்த விஷயத்துலலாம் அவங்க கேர்ஃபுல்லாக இருக்கணும், அவங்களுக்கு ஏற்ற வழிபாட்டு முறை என்ன அப்படிங்கிறத சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து கும்ப லக்னக்காரங்களுக்கு அவங்களோட வாழ்க்கையில குணாதிசயங்கள் அப்படிங்கிறது அவங்களோடது எப்படி இருக்கும்?
ரொம்ப பிராண்டடு இதெல்லாம் எதிர்பார்ப்பாங்க இல்லையா? நான் வந்து ரொம்ப அந்த விஷயத்தில் ரொம்ப நான் ஸ்ட்ரிக்ட்டுங்க. நான் இந்த பிராண்டட் ஷூ தான் போடுவேன், இந்த பிராண்டட் வாட்ச் தான் கட்டுவேன். அதில் ரொம்ப வந்து ஈர்ப்பு இருக்கக்கூடிய லக்னங்களில் முதன்மையான லக்னம் ஒரே லக்னம் கும்ப லக்னம் தான்.
பிராண்ட் கான்ஷியஸ்.
ஆமாம், பிராண்ட் கான்ஷியஸ் ரொம்ப கரெக்டான வார்த்தை. அந்த அந்த பிராண்ட் கான்ஷியஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பாங்க, அதன்படி தான் நடந்துப்பாங்க. அதாவது அது அதுக்காக அவங்க செலவு பண்ணக்கூடிய பணம் அதிகமாக இருக்கும். அந்த அந்த பொருளுக்கு அவ்வளோ ஒர்த்து இருக்காது, இருந்தாலும் இவங்க செலவு பண்ணக்கூடியது அதுக்காக அதிகமாக இருக்கும். ஏன்னா அந்த பிராண்டுக்கு உண்டானதான் நம்ம போடணும். ஒரு ஷர்ட் போட்டால் கூட அந்த பிராண்டட் ஷர்ட் தான் போடணும், இல்லை சட்டே போடாமல் கூட இருப்பாங்க. அந்த மாதிரியான லக்னம் பார்த்தீங்கன்னா கும்ப லக்னத்தில் இருக்கவங்க இருப்பாங்க.
ஏன் கும்ப லக்னக்காரங்க எப்படி இருக்காங்க சார்?
அது அவங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்க ஒரு வரம். அவங்களுக்கு வந்து எதையுமே ஒரு ஒரு நீட்டாக ஒரு ஒரு ஷர்ட் பார்த்திங்கன்னா அந்த கசங்களான ஷர்ட் போடுறது, ரொம்ப கசங்களான ஒரு ஷர்ட் பேண்ட் போடுறது, அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி இருக்கவே இருக்காது. அவங்களுக்கு வந்து தன்னை ப்ரெசென்ட் பண்ணிக்கிறத ரொம்ப நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. இதையே அவங்கள ரொம்ப பிராண்டாக பார்த்தாங்கன்னா அப்போ அவங்களுக்கு வரக்கூடிய பொண்ணோ பையனோ அவங்க எப்படி பார்ப்பாங்கன்றதை பார்த்துக்குங்க.
கஷ்டம்தான் கொஞ்சம்.
ஆமாம், அவங்க ரொம்ப ச அதாவது ஒரு படம் படங்கள்லாம் வர மாதிரி ஒரு பெரிய ஒரு பாயிண்ட்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க, நிறைய லிஸ்ட் எழுதி வச்சுருப்பாங்க. ஒன்று ஒன்றா டிக் பண்ணிக்கிட்டே வருவாங்க. அதில் ஏதாவது ஒன்று ஃபெயில் ஆச்சுனாலும் ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த விஷயத்தில் அவங்க வந்து தனக்கு ஏற்ற மாதிரியான ஆட்கள் வந்தால் மட்டும்தான் அவங்க எஸ் சொல்லுவாங்களே தவிர, அதே மாதிரி இப்போ அவங்க வீட்டில் பெரியவங்க வந்து அவங்களுக்கு பொண்ணோ பையனோ பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை அவங்க மாமா அவங்களோட சொந்தக்காரங்க யாரோ ஒருத்தர் அவங்களுக்காக பொண்ணோ பையனோ பார்க்குறாங்க அப்படின்னா ஃபைனல் டெசிஷன் இவங்க கையில் கொடுத்துட்றது ரொம்ப நல்லது. இல்லைன்னா அந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு தவறு நடந்துருச்சு நாளை பின்ன நிச்சயமாக, ஏன்னா இவங்க இப்போ ஒரு பத்துமே வந்து அப்படியே சென் பர்சன்ட் நமக்கு வந்து கரெக்டாக அமைஞ்சு கல்யாணம் பண்ணிப்போம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குறி தான். அப்படிலாம் எங்கேயும் நடந்திருக்கான்னு தெரியல எதிர்பார்த்த மாதிரி. அதில் ஏதாவது ஒரு சின்ன ஒன்று ரெண்டு ஏதாவது ஒரு நமக்கு தெரிஞ்சிருக்காது, கல்யாணத்துக்கு முன்னாடி அந்த விஷயங்கள் தெரிஞ்சிருக்காது. கல்யாணத்துக்கு அப்புறம் இன்னார் தான் இப்படி தான் அந்த கேரக்டர் தெரிய வரும்போது அந்த மாமாவோ இல்லை யார் அந்த கல்யாணத்துக்கு காரணமாக இருந்தாங்களோ அவங்கள இவங்க சும்மா விட மாட்டாங்க, அவங்கள லைஃப் ஃபுல்லாக சொல்லி காமிச்சிருப்பாங்க. அதனால் ஃபைனல் டெசிஷனை கும்பலக்னத்துக்காரங்கள்ட்டே கையில் கொடுத்துட்றது ரொம்ப நல்லதாக இருக்கும். அது சரியோ தப்போ நீங்களே உங்களுக்கான பேரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க கிட்ட கையில் கொடுத்துட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் எல்லாரும் சேஃபாக இருந்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் மாட்டிக்கிறீங்க. அந்த கல்யாணத்துக்கு அந்த உறவு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மாட்டிக்கிறீங்க. அதனால் அவங்கள்ட்ட அந்த ஒரு கான்சியஸ் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம செய்கிறது சரியா, நம்ம சரியாக தான் அடுத்தடுத்து எட்டு வச்சு நடந்துட்டு இருக்கோமா, கரெக்டாக தான் லைஃப்பை கொண்டு போயிட்டு இருக்கோமான்னு ரொம்ப வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி போகக்கூடிய லக்னங்களில் கும்பலக்னம் ரொம்ப முக்கியமாக இருக்கும். கும்பலக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு பெரும்வாரியாக இவங்க இந்த ஒர்க்குக்கு போகணும் அப்படிங்கிறத ரொம்ப விருப்பப்படுவாங்க. அதே மாதிரி இந்த லக்னத்தில் இதில் ஒரு பெரிய பாசிட்டிவ் இருக்குது. இவங்க வந்து ரொம்ப பெரிய பொசிஷனில் இல்லாமல் ஒரு பொசிஷனுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப டாப் பொசிஷனில் போய் உட்காரணும்னு நினச்சாங்க அப்படின்னா இவங்களால் அந்த கம்பெனிக்கும் கொஞ்சம் ஒரு சின்ன ஷேக் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் இவங்க இவங்களோட தகுதி என்னவோ அந்த லெவலோட அந்த கம்பெனியும் இவங்களை வந்து அதை வச்சுக்கிறதும் இவங்களும் அந்த கம்பெனியோட இருந்துக்கிறதும். இப்போ நான் ரொம்ப வருஷமாக ஒரு கம்பெனிக்குள்ளே இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னாலும் கும்பலக்னத்தில் தான் இருப்பாங்க. நான் அப்பப்போ ஜம்ப் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்கிறவங்களும் பார்த்தீங்கன்னா கும்பலக்னத்தில் இருக்கவங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்களால ஒரு அதிகபட்சம் ஏழரை வருஷத்துலேருந்து ஒம்பது வருஷத்துக்கு மேலே ஒரு கம்பெனியில் இருக்க முடியாது, மாறிக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்கிறது ரொம்ப அதிகபட்சமான ஒரு காலம். சில பேர் இப்போ ரெண்டு வருஷத்துலேயே மாறிடுறாங்க, மூணு வருஷத்துலேயே மாறிடுறாங்க. இவங்க ரொம்பவும் டாப்புக்கு போகவும் விருப்பப்பட மாட்டாங்க. அந்த டாப் பொசிஷனை வேற யாருக்கா ஒருத்தருக்கு விட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு அடுத்த படியில் படிநிலையில் இருக்கணும்னா இவங்களும் விருப்பப்படுவாங்க. அதை இவங்க புரிஞ்சுக்கணும். அதாவது நமக்கு இன்னும் அதெல்லாம் கிடைக்கலையே அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு இவங்க வந்து நமக்கு இது பிராப்தம், ஓகே கிடைச்ச வரைக்கும் நமக்கு லாபம் அப்படிங்கிறத நினச்சிக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு லைஃப்பில் அடுத்தடுத்து என்னென்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சிக்கிட்டே தான் இருக்கும். இவங்களுக்கு சொந்த தொழில் செய்யலாமா அப்படின்னா செய்யலாம். இவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக செய்யணும். வேற ஒருத்தர்கிட்ட சிக்னேட்டரியை கொடுத்துட்டு இவங்க பண்ணுறது ரொம்ப நல்லது. அதாவது அந்த ஆத்தரைஸ்டு சிக்னேட்டரின்னு சொல்கிறோம் இல்லையா, ஆத்தரைசேஷனை இன்னொருத்தர்கிட்ட கொடுத்துட்டு இவங்க அவங்களோட ட்ராவல் பண்ணுறது ஒரு இல்லை பார்ட்னராக இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. இவங்களா நேரடியாக களத்தில் நின்று எல்லாத்துக்கும் இவங்களே வந்து கையெழுத்து போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும்.
இப்போ இந்த கும்ப லக்னக்காரங்க வந்து என்ன மாதிரியான கடவுள் வழிபாட்டை ஏத்துக்கிட்டாங்க, பின்பற்றினாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும் சார்.
கும்ப லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே எடுத்துக்கிட்டோம்னா ஏதாவது ஒரு அதிதேவதையை எடுத்துகிட்டு அவங்க கும்பிட்றது ரொம்ப நல்லது. சப்போஸ் அவங்களுக்கு வந்து அவங்களோட லக்னத்திலே கேது இருந்துட்டாரு அப்படின்னா விநாயகரை கெட்டியமாக பிடிச்சிக்கிறது அவங்களுக்கு ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு அதி அதாவது அவங்களுக்கு என்ன கிரகங்கள் வந்து அங்கே அதிதேவதையாக அவங்களுக்கு வருதோ இல்லை ஒன்பதாம் அதிபதியாக வருதோ அவங்க அந்த தெய்வத்தோட வழிபாடு அவங்க மேற்கொள்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு பொதுப்படையான தெய்வத்தோட இவங்களுக்கு எது ஸ்பெசிஃபிக்காக அவங்களுக்கான தெய்வங்கள் வருதோ அந்த தெய்வத்தை பிடிச்சிட்டு வழிபடுறது ரொம்ப நல்லதாக இருக்கும்.
கும்பலக்னக்காரங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும், அவங்க என்ன மாதிரியான தொழில் செஞ்சாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்க்கை வளர்ச்சியை நோக்கி போகும், அவங்களுக்கான வழிபாட்டு முறை என்ன அப்படிங்கிற விஷயத்த தெளிவாகவே சொல்லியிருக்கீங்க சார். சார், இப்போ வந்து மீன லக்னக்காரங்களுடைய வாழ்க்கையில அவங்களோட குணாதிசயங்கள் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் சார்?
கண்டிப்பாம்மா. மீன லக்னம் அதிகமாக ஹாஸ்பிட்டலுக்கு போகாத லக்னம் எதுன்னா மீன லக்னம் தான். அவங்களுக்கு டாக்டரை பார்த்தா அலர்ஜியாக இருக்கும். பெருசாக வந்து அவங்களுக்கு நோயோ எதுவுமே வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து அட்டாக் பண்ணிடாது. ஒரு அர் ஒரு அலர்ஜியோ இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் இவங்களை அட்டாக் பண்ணாது. இவங்களுக்கு இவங்களை மீன லக்னக்காரங்களை நீங்கள் மிரட்டணும் அப்படின்னா உன்னை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிடுவேன்னு சொன்னாலே பயந்துக்குருவாங்க. இந்த இன்ஜெக்ஷன் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் ரொம்ப ப பயப்படக்கூடிய ஒரு லக்னம் எதுன்னா மீன லக்னம் தான். அவங்களுக்கு அதெல்லாம் ஒரு அலர்ஜியாக இருக்கும். டாக்டர், ஹாஸ்பிட்டல் இந்த பக்கம்லாம் போகிறது வந்து அவங்களுக்கு ரொம்ப ஒரு அலர்ஜியாக இருக்கும். இது அந்த அந்த கேரக்டர் அவங்கக்கிட்ட நிறைய பார்க்கலாம். அதே மாதிரி இவங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கு வரக்கூடிய கணவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பெரிய ஒரு உழைப்பாளியாக இருப்பாங்க. இவங்களை விட லைஃப்பில் ரொம்ப பெருசாக முன்னுக்கு வரணுன்ற ஒரு எய்ம் ஆம்பிஷனோடு இருக்கக்கூடிய ஆட்கள் தான் இவங்களுக்கு வந்து கணவராக வருவாங்க. ஏன்னா புதன் அங்கே உச்சமாக வர்றாரு. அதனால் ரொம்ப அறிவாளியாக ரொம்ப அறிவு சார்ந்த ஒரு பேராக தான் இவங்களுக்கு ஆப்போசிட்டாக வரவங்க. கணவனுக்கு மனைவியாக இருந்தாலும் மனைவிக்கு கணவனாக இருந்தாலும் ரொம்ப ஒரு ஒரு சிந்தனையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப நாலேஜபிளான ஒரு பர்சனாக தான் வருவாங்க. அவங்களோட இவங்க எப்படிரா அதை கம்பீட் பண்ணி கொண்டு போகிறாங்கன்ற மாதிரி இருக்கும். பட் ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் காம்ப்ளிமெண்ட்ரியாக இருக்கிற மாதிரியான ஒரு பேர் தான் இவங்களுக்கு கிடைக்கும் பொதுவாகவே. ஆனால் நிச்சயமாக வந்து இவங்களை விட அவங்க ஏதோ ஒரு லெவலில், அதாவது ஒரு ஹையர் ஸ்டடீஸ் நல்லா படித்தவங்களா இருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் ஸ்கில் லெவலில் வந்து இவங்களை விட அவங்க கொஞ்சம் நல்லா தேர்ச்சியான ஒரு ஆளாக இருப்பாங்க. சப்போஸ் வேற ஒரு லக்னத்தில் இருக்காங்க, அவங்க மீன லக்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஈஸியாக அந்த ஃபேமிலியை லீட் பண்ணிட்டு போகக்கூடிய திறமை வந்து அவங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஒரு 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 பணம் சார்ந்த விஷயத்தை கொடுத்தாலும் சரி, இல்லை என்ன வீட்டு நிர்வாகம் எதை கொடுத்தாலும் அதை அழகாக சரிவர அதை வந்து அழகாக அவங்க அதை ஒரு அக்கௌண்டிங் பண்ணி ரொம்ப திறம்பட செயல்பட்டு அந்த ஃபேமிலிங்கிற வண்டியை அழகாக கொண்டு போயிடுவாங்க. அவங்களுக்கு அந்த திறமையெல்லாம் நல்லாவே உண்டு. அதே மாதிரி இந்த லக்னத்தில் இருக்கிறவங்க பெரும் வாரியாக அப்ராடில் போய் செட்டில் ஆகணும், இல்லை அப்ராடில் போய் நான் வேலை பார்க்கணும், உள்ளூரில் இருந்தால் எனக்கு ஒன்றும் பெருசாக ஒன்றும் இங்கே ஒன்றும் பெருசாக எதுவும் இருக்கிற மாதிரி தெரியலையே அப்படின்னு நினைக்கக்கூடிய லக்னங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மீன லக்னத்தில் இருக்கவங்க அந்த யோசனைகளே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வெளிநாட்டில் போய் இருக்கணும், அந்த வெளிநாட்டில் போய் அந்த அங்கே இருக்கிற காற்றை சுவாசிச்சாதான் இவங்களுக்கு வந்து ஏதோ வாழ்கிற ஒரு எஃபெக்ட் ஒரு ஃபீலே கொடுக்கும். அவங்களுக்கு வளரும் போதே அதை ரொம்ப கற்பனை பண்ணிக்கிட்டே தான் வளருவாங்க. நம்ம ஒரு நாளில் ஒரு நாள் நம்ம வெளிநாட்டில் போகணும், சம்பாதிக்கணும், திருப்பி அதுக்கப்புறம் நம்ம நாட்டுக்கு வரணும் அப்படிங்கிற எண்ணம் இவங்களுக்கு வந்து ஜாஸ்தியாக இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க எங்கே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னா இவங்களுக்கு ஈஸியாக தூக்கம் நல்லாவே கெடும்.
அந்த வகையில் இவங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதே மாதிரி அதிக நாட்கள் வாழக்கூடிய லக்னங்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா மீன லக்னம் இருக்காங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு இவங்களுக்கு நோயும் அவ்வளோ சீக்கிரத்தில் வ
என்ன சார் ஹாஸ்பிட்டலும் போக மாட்டேங்கிறாங்க, அதிகமா வாழக்கூடிய லக்னமாவும் இருக்காங்க.
ஆமாம், இயல்பாகவே அவங்களுக்கு வந்து அது க இறைவன் அந்த மாதிரி தான் படைச்சிருக்காரு. இவங்க நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அதிக ஏஜ், அதாவது அதிக வயது வாழ்ந்தவங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று கடக லக்னம் இருப்பாங்க, இல்லைன்னா மீன லக்னம் இருப்பாங்க. ஏன்னா இது ரெண்டு லக்னமும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு உயிரினமும் அந்த அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ராசிக்கு உண்டான அறிகுறி, அந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா ஒன்று கட கடகத்துக்கு வந்து இந்த நண்டு இது இருக்கும், இங்கே மீன் இருக்கும். எல்லாமே தண்ணியில் வாழக்கூடிய உயிர் ராசிகளாக இருக்கும். ஸோ ஜீவராசிகளாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு வந்து இயல்பாகவே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்பேன் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அதிகமாக இருக்கும். ஆனால் லைஃப் ஸ்பேன் அதிகமாகும் போது லைஃப்பில் ரொம்ப அடிபட்டால் தான் இவங்களுக்கு லைஃப் ஸ்பேன் அதிகமாக இருக்கும். அதாவது நிறைய இடங்களில் போய் டிசப்பாயின்மெண்ட் ஆனது, இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்களுக்கு லைஃப்பில் நடக்க நடக்க அது இவங்களை ரொம்ப உரையேற்றிரும். எதனாலும் பார்த்துக்கலாம், எதனாலும் சந்திச்சுக்கலாம் நமக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய தைரியத்தை இவங்களுக்கு கொடுத்துரும்.
வாங்கின அடி அப்படிங்கிற மாதிரி
ஆ வாங்கின அடி அப்படி அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு அது ஒரு பெரிய அந் அந்த விஷயம் நடக்கும்போது தான் இவங்களுக்கு லைஃப் ஸ்பேன் அதிகமாகிட்டே போகும். ஆனால் லைஃப்பில் பிற்பாதி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல செட்டில்டு ஒரு லைஃபாக தான் இருக்கும். பெரும் வாரியாக அங்கேயே போயிட்டு நான் வெளிநாட்டிலே போயிட்டு க்ரீன் கார்டு வாங்கிட்டேங்க, எனக்கு எங்கள் நாட்டுக்கும் சம்மந்தமே இல்லை, இப்போ நான் வந்து இங்கேயே க்ரீன் கார்டு வாங்கி இங்கேயே செட்டில் ஆகி என்னோட அடுத்த ஜென்ரேஷன்லாம் இங்கே இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய லக்னங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மீன லக்னத்தில் இருப்பாங்க. ஏர் ட்ராவல் இல்லை ஏதோ ஒரு ஃப்ளைட் ட்ராவல் எதில் எடுத்துக்கிட்டாலும் மீன லக்னம் இல்லாமல் ஒரு ஃப்ளைட் ட்ராவல் இருக்காது. ஒரு ஏர் ட்ராவலோ ஒரு ஃப்ளைட் ட்ராவலோ நிச்சயமாக அந்த அந்த ஒரு ஒவ்வொரு ட்ராவல்லையும் ஒரு மீன லக்னம் கன்ஃபார்மாக இருந்தே ஆகணும். மீன லக்னத்துக்கு தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செகண்டரி இன்கமாக இருக்கக்கூடிய விஷயங்களில் தான் இவங்களுக்கு வந்து ஆர்வம் அதிகமாக இருக்கும். செகண்டரி இன்கம்னா நான் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நேரடியாக போய் நம்ம ஒரு ஒர்க்கை பார்த்தோம் இல்லை நம்ம ஒரு தொழில் செஞ்சோம் அப்படிங்கிறத விட இவங்க தான் ஃப்ரண்ட்டில் இருக்காங்கன்றதை யாரும் கண்டுபிடிக்க முடியாது. இவங்க பின்னாடிலேருந்து ஏக்கிட்டு இருப்பாங்க, இவங்களுக்கு ஒரு வருமானம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி அதாவது நிரந்தர வருமானத்தை எப்படியாவது ஏற்படுத்தி வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து டைரெக்டாக இவங்க போய் தொழில் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் தைரியமாக பண்ணலாம். ஆனால் இவங்க தான் கொஞ்சம் ஃபோ முன்னாடி நிற்காம கொஞ்சம் அப்படி ஒரு ஸ்டெப் பின்னாடி இருந்துக்கிட்டு அந்த தொழில் நடத்தணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது சரியானா சரி. இவங்க யாரையாவது ஒருத்தரை முன்னாடி நிறுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் தொழில் பண்ணுறதும் சரிதான். இவங்களுக்கு வரக்கூடிய கூட்டாளிலாம் ஒன்ஸ் இவங்கள்ட்ட உள்ளே வந்துட்டாங்கன்னா நான் நாற்பது வருஷம் நாங்கள்லாம் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மீன லக்னம் அதில் உள்ளே இருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு தடவை பார்ட்னர்ஷிப் போட்டாங்க அப்படின்னா அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த பார்ட்னர் வெளியில் போக மாட்டார். அதனால இவங்க ரொம்ப யோசிச்சுக்கணும் ஒரு தடவை வந்து அந்த பிஸ்னஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி. ஏன்னா நீங்கள் இப்போ சப்போஸ் அந்த பிஸ்னஸை நீங்கள் வேறு மாதிரி வடிவமைக்கணும்னு நினைக்கிறீங்க, இல்லை அந்த பிஸ்னஸை வேறு மாதிரி மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த பார்ட்னர் அவ்வளோ சீக்கிரத்தில் வெளியில் போக மாட்டார். அதே மாதிரி இவங்க போட்ட முதலீடு அப்படியே இருக்கும். அப்படியே இருக்கும்னா நான் சொல்கிறது அது எதுவும் லாஸோ ஃபெயிலியரோ அவ்வளோ சீக்கிரத்தில் ஆகாது. அது ஸ்டேபிளாக மெயின்டைன் ஆகும்.
ஸ்டேபிளா மெயின்டைன் ஆகும்.
அது ரொம்ப நாளைக்கு அது ஸ்டேபிளாக போகும். அது மீதி இவங்க அதை கண்காணிச்சுட்டு அந்த முதலீடை திருப்பி பல மடங்காக எப்போ எடுக்கணுங்கிறதெல்லாம் இவங்க கையில் தான் இருக்குது. அதனால் இவங்க பார்ட்னர்னு செலக்ட் பண்ணுறப்போ அவ்வளோ சீக்கிரத்தில் ரொம்ப லாங் டேர்ம் பார்ட்னர் தான் இவங்களுக்கு கிடைப்பாங்க. அவங்களும் ஒரு நல்ல சிறந்த உழைப்பாளியாக தான் இருப்பாங்க.
சரி, இப்போ வந்து இந்த மீன லக்னக்காரங்க என்ன மாதிரியான வழிபாட்டு முறைகளை வந்து வச்சுக்கிட்டாங்க அப்படின்னா இன்னுமே அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்?
இவங்க எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருச்செந்தூர் போய் வழிபடுறது ரொம்ப நல்லாயிருக்கும். இவங்களுக்கு திருச்செந்தூர் முருகனை போய் வழிபடலாம். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து மதுரை மீனாட்சி அம்மனை போய் வழிபடலாம். இந்த மாதிரியான தெய்வங்கள் வழிபாடே இவங்களுக்கு போதுமானது. அதுவே இவங்களுக்கு அடுத்தடுத்து ரொம்ப நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கும்.
இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றி.
சூப்பர் சரவணா ஸ்டோர் சூப்பர் ஆடி தள்ளுபடி. சென்னை மற்றும் மதுரை மாட்டுத்தாவணி.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு Sri Murugan travel dot com.
பிரபல முன்னணி இசைக்கலைஞர்கள் பக்தியோடு பங்கேற்கும் ibc bakthi பரவசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு வாணி மகாலில். அனுமதி இலவசம்.